ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஒரு 15 நிமிஷத்தில் குவிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய Pidi Kozhukattai எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். முதல்ல ஒரு வாணலியை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கப் அளவு அரிசி மாவை வந்து நல்லா லேசாக சூடு வர அளவுக்கு வறுத்து வச்சுக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், லேசாக சூடான போதும். வறுத்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அரிசி மாவுக்கு 1 1.25 கப் அளவு கூட வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லமோட குவான்டிட்டி வந்து நம்மளோட விருப்பம் தான், கூட குறைய நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து அந்த வெல்லத்தை வந்து நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு எதுவும் தேவையில்லை. அது நல்லா கரைச்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மொத்தமாக நம்ம ஒரு கப்பு அரிசி மாவுக்கு மொத்தம் 2.5 கப்பு தண்ணி சேர்க்கணும். வெல்லம் கரைச்சி வச்சதே எனக்கு ஒரு கப் வந்ததுங்கிறதுனால நான் ஒரு கப்பு வெள்ளை தண்ணி அப்புறம் 1.5 கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிக்கை உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அந்த வறுத்து வச்ச அரிசி மாவை நல்லா நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து கட்டி இல்லாமல் கலரணும். எல்லாமே லோ ஃப்ளேமில் தான். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து பிடிச்சி வைக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். வெல்லம் தேங்காய் ரெண்டுத்தோட குவான்டிட்டியும் நீங்கள் மாற்றிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் அது மேலே விட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டோன்னா அது ஆறிடும். ஆறுனதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததும் ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியை உருண்டையாக எடுத்து இப்படி கையில் பிடிச்சி பிடிச்சி வச்சோன்னா அதுக்கு பேர் தான் பிடி கொழுக்கட்டை. இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி அந்த கையோட அந்த பிடி தெரிஞ்சால் அது பேர் தான் வந்து பிடி கொழுக்கட்டை. ஸோ அது மாதிரி பிடிச்சி இட்லி பிளேட்டில் ஃபுல்லாக நம்ம வச்சுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பர் டேஸ்டியான பிடி கொழுக்கட்டை.